பாகிஸ்தானுக்கு அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குங்க. முதல்ல ஆபரேஷன் செந்தூர்ல ஏகப்பட்ட நஷ்டமாச்சு அவங்களுக்கு. அது அவங்களா தேடி வாங்கிக்கிட்ட நஷ்டம் தான் அது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இஸ்ரேல் ஈரான் போர்ல பாகிஸ்தான் பல இதை முன்னெடுத்து செஞ்சாங்க. அமெரிக்கா ஈரானை தாக்குதல் செஞ்சதுக்கு பொதுமக்கள்லாம் திரண்டு எழுந்து போராட்டம் நடத்தி ஊர்வலம்லாம் நடத்தி பாகிஸ்தான் அரசை பயங்கரமா கண்டிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு சிவில் வார் வர நிலைமைக்கு போயிடுச்சு. இது ஒரு பக்கம். இதுக்கு முன்னாடியும் சரி இப்பவும் சரி தொடர்ச்சியா பலூச்சிஸ்தான்ல போராட்டம். நீங்க ஒரு 2 நாளைக்கு ஒரு தரம் பார்க்கலாம். 4, 5, 6 இப்படி எண்ணிக்கையை போட்டு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது, இறந்து போய்விட்டார்கள் அப்படின்ற செய்தி வந்துகிட்டே தான் இருக்கு. இப்ப லேட்டஸ்டா இன்னொரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இது கொஞ்சம் இந்தியாவுக்கு ஒரு விதத்துல பட செஞ்சாங்களே அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எடுக்கக்கூடிய வகையில நடந்தது. சவுத் வசீரஸ்தான் அந்த இடத்துல நிகழ்வு. இந்த வசீரஸ்தான் வந்து நார்த் வசீரஸ்தான், சவுத் வசீரஸ்தான் பாகிஸ்தான்ல இருக்கிற ப்ராவின்ஸ். அதாவது இது வந்து கைபர் பக்டூன்வாஹா அந்த ப்ராவின்ஸ்ல வரக்கூடிய இடங்கள். ஆப்கானிஸ்தானுடைய பார்டர்ல இருக்கு. சவுத் வசீரஸ்தான், வசீரஸ்தான் புல்லுமே கைபர் பக்டூன்வா புல்லுமே அந்த ப்ராவின்ஸ் புல்லுமே பாத்தீங்கன்னா 2 போராட்ட குழுக்கள் இருக்காங்க. முக்கியமானவங்க தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு டிடிபி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து ஆப்கானிய அரசுல இருக்கக்கூடிய தாலிபான் அரசு, அவங்களுக்கும் பாகிஸ்தானை பிடிக்கும். எப்ப பார்த்தாலும் சிறு அளவுல ஏதாவது சண்டைகள் சச்சரவுகள் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இதை தவிர இந்த வசீரஸ்தான்ல இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள், ட்ரைபல்ஸ் சொல்லுவாங்க, மெஹசூத் அப்படின்வாங்க. அந்த மெஹசூத் தலைவர் பரிபூரணமா ஆதரவு தெரிவிச்சிருக்காரு இந்த டிடிபிக்கும் ஆப்கானிஸ்தான்ல ஆட்சியில் இருக்கக்கூடிய தாலிபான் அரசுக்கும். எதனால் அவர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு? பாகிஸ்தானுக்கு எதிராக இவங்களுக்கு ஆதரவு, ஆப்கானிஸ்தான் மற்றும் டிடிபிக்கு ஆதரவு எதுக்காக தெரிவிச்சிருக்காங்கன்னா, இது வந்து கொஞ்சம் சரித்திரத்தை பின்னோடி பார்க்கணும். என்னன்னா 1947 பிரிவினை ஏற்பட்டதுங்களா இந்தியா பாகிஸ்தான், அது வரைக்கும் எல்லாம் ஒன்னா தானே இருந்தது. அந்த பிரிவினையும் போதே எப்படி பலூச்சிஸ்தான் மற்றும் சிந்த் ப்ராவின்ஸ் வந்து எங்களுக்கு பாகிஸ்தானோட சேர்றதுக்கான விருப்பமே இல்லை அப்படின்னு இன்னி வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்களோ, இந்த வசீரஸ்தானும் அதே மாதிரிதான். அங்க இருக்கிற ட்ரைபல்ஸ் வந்து எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் சம்பந்தமே கிடையாது, நாங்க தனி. இதுல வேடிக்கைன்னா அவங்க வசீரஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த ட்ரைபல் லாங்குவேஜ் தான் பேசுறாங்க, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய உருதுவே பேசுறது இல்லை. அவங்க கலாச்சாரம் வேற அப்படிங்கிறாங்க. இஸ்லாமியர்கள் தான், ஆனா எங்க கலாச்சாரம் வேற, அவங்களது வேற அப்படிங்கிறாங்க. அவங்க தீவிரமான ஆதரவு கொடுக்குறாங்க. இந்த சவுத் வசீரஸ்தான்ல ஒரு நாளைக்கு முன்னாடி பயங்கர சண்டை நடந்திருக்கு. யாருக்கு? டிடிபிக்கும் பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுக்கும் நடந்திருக்கு. அதுல குறிப்பா ஒருத்தர் அவரை வந்து பெர்சிஷன் அட்டாக்னு சொல்றதா இல்ல ஒரு குறிப்பிட்ட தாக்குதல்னு சொல்ல முடியுமா, இல்ல யார் அந்த குறிப்பிட்ட தாக்குதலை செய்ய சொல்லியிருக்காங்க அப்படிங்கறது எல்லாமே சந்தேகத்துக்குரியதா இருக்கு. ஆனா நம்ப தகுந்ததா. யார் அந்த பெயர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா மேஜர் மொய்ஸ் அப்பாஸ் ஷா சஹீத். இவரா பாகிஸ்தான் ராணுவத்துல மேஜர் லெவல். இவர் வந்து சண்டையில இறந்து விட்டார். டிடிபிக்கும் அவங்களுக்கும் நடந்த சண்டையில அதுல மெஹசூத் வந்து சப்போர்ட் பண்ணிருக்கு டிடிபி. அவர் இறந்து போயிட்டார். அவர் இறந்தது என்ன சார், வார்னு வந்தா ஈரான்ல வந்து மொத்தம் 9 டாப் லெவல் ஆர்மி மற்றும் ஏர்ஃபோர்ஸ் ஜெனரல்ஸ் எல்லாம் இறந்து போயிட்டாங்க. வார்னு வந்தா அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆனா இது எப்படி குறிப்பா தாக்குதல் நடத்துறாங்க, குறிப்பிட்ட நபர் மேல தாக்குதல் நடத்துறாங்க, அது ஒரு மிகப்பெரிய வியக்கத்தகுந்த செய்தி. அது இந்த மேஜர் மொய்ஸ் அப்பாஸ் ஷாஹித் இருக்காரு இல்லையா, அவர் கூட இன்னொருத்தர் இறந்திருக்காரு. ஆனா அது நடந்த இடம் வேற, வேற ஒரு இடத்துல நடந்திருக்கு. அவர் பெயர் வந்து சொல்ற பாருங்க, அப்துல் அசீஸ் இசார். முதல்ல இந்த மேஜர் மொய்ஸ் அப்துல் ஷாஹித் இருக்காங்க, அவர் எடுத்துக்கணும். அவரை வந்து ஏன் குறிப்பா நம்ம பார்க்கணும் அப்படின்னா விஷயம் இருக்கு. பாலாகோட்ல இந்தியா வந்து ஒரு தாக்குதல் நடந்தது, புல்வாமாவை அடுத்து. அங்க வந்து பாகிஸ்தான் அத்துமீறி நுழைஞ்சு தாக்குதல் நடத்தினாங்க இந்தியால. அதுக்கு பதிலடியாக பாலாகோட்ல நம்ம வந்து விமானங்களை அனுப்பி பயங்கரவாதிகளுடைய கூடாரத்தை அழிச்சோம், ட்ரைனிங் சென்டர் அது எல்லாத்தையும் அழிச்சோம். அதுல வந்து மிக மிக திறமையாக பெருமைப்படக்கூடிய வேலர் அப்படின்றாங்கள, போர் திறனை அதிகமா காமிக்கிறது, அப்படிப்பட்ட ஒரு ஆளு இந்தியர் abhinandan vardhaman. இவர் வந்து விங் கமாண்டர் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல. இவருக்கு வந்து இந்த வீர் சக்கரெல்லாம் கொடுத்துருக்காங்க, அவ்வளவு பெருமைப்படுத்துனாங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்திய விமானம் பைசன் என்று சொல்ல, அதாவது MiG-21 bison, அந்த விமானம் ரொம்ப பழசு எல்லாம், அந்த விமானத்தை எடுத்துட்டு போய் அந்த பழசான விமானத்தை வச்சு அமெரிக்கா தயாரிப்பான F-16 பாகிஸ்தானுக்கு கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலா F-16 பாகிஸ்தானுக்கு கொடுக்கும்போது அதுல வந்து ஒரு கண்டிஷன் இருக்கு, இந்தியாவுக்கு எகென்ஸ்டா போர்ல யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. ஆனா இப்ப வெட்ட வெளிச்சமா தெரியுது, அமெரிக்கா இந்த மாதிரி சொல்றது எல்லாமே தகுடுதத்தம், பொய், பித்தலாட்டம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரிஞ்சு போச்சு. அந்த F-16 இந்த சாதாரண பைசனை வச்சு இந்த abhinandan vardhaman அடிச்சிட்டாரு, நொறுக்கிட்டாரு, அது விழுந்துருச்சு கீழே. இதுல வேடிக்கை என்னன்னா, பாகிஸ்தான் ஒத்துக்குது, அதுக்கப்புறம் பல நியூஸ் பேப்பர் எல்லாத்துலயுமே வந்து அப்போ இருந்த தனோவா அப்படிங்கிறவர் தான் ஏர் சீஃப் மார்ஷல், அவரும் வந்து ஆமா F-16 அடித்து வீழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது நிச்சயம். ஆனா நம்ம நாட்டுக்கு உள்ளேயே இருக்கிற அந்த 0.5 எதிரிகள் இருக்காங்கல்ல, அதுல ஒண்ணு வந்து இந்த த ஒயர், அவங்க வந்து கிறிஸ்டினா ஃபேர் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து சொல்லியிருக்காங்க. யாரோ சாதாரண அனலிஸ்ட் போல இருக்கு. அந்த அனலிஸ்ட் வந்து அதெல்லாம் இல்ல, F-16 வந்து வீழ்த்தப்படவில்லை, பெரிய ஆர்டிகல் எழுதிட்டாங்க உடனே த ஒயர்ல, இந்தியா பொய் சொல்லுது. அதுக்கப்புறம் Abhinandan சாருக்கு என்ன நடந்தது, எப்படி நடந்தது, மோடி மிரட்டி எடுத்துட்டாரு, மரியாதையா அனுப்பி விடு அப்படின்னு. உடம்புல ஒரு சின்ன கீறல் கூட இல்லை, அவர் திரும்பி வந்துட்டார். அந்த அபிநந்தன வர்த்தமான அரெஸ்ட் பண்ணவர் தான், ஆமா ஆமா இது இந்தியாவில தான் நீங்க விழுந்திருக்கீங்க, அவருடைய விமானம் வந்து பழுதாய், அப்ப விழுந்த உடனே நீங்க ஆமா இந்தியாவில தான் விழுந்திருக்கீங்க, வாங்க எங்க கூடன்னு கூட்டிட்டு போய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான்ல இந்திய வீரர்கள்லாம் அரெஸ்ட் பண்ணாங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க செஞ்ச கொடுமை இருக்குல்ல, அதை விட 10 மடங்கு அதிகமாக கொடுமைப்படுத்துவோம். ஆனா பாரத பிரதமர் மோடி விட்ட ஒரு எச்சரிக்கை, 24 மணி நேரம் திரும்பி அனுப்பணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்ட்டார். அந்த மாதிரி அந்த அரெஸ்ட் பண்ணது வந்து இந்த மேஜர் மொய்ஸ் அப்பாஸ் ஷஹீத் தான். இப்போ வந்து கனெக்ஷன் இவர் மேல குறி வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. பாகிஸ்தான்லயும் சரி, நிறைய இடத்துல வந்து நம்ம பார்க்கிறோம், முகம் தெரியாத மர்ம நபர்களால இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய பலர் பயங்கரவாதிகள் அவங்கெல்லாம் அழிக்கப்பட்டிருக்காங்க. அதை செஞ்சது எல்லாமே முகம் தெரியாத நபர்கள். அந்த மாதிரிதான் அந்த முகம் தெரியாத நபர்கள் அதே மாதிரி தான் இப்ப இந்த டிடிபி மூலமா இவரை இறக்க வைக்கப்பட்டுள்ளார். இதே மாதிரி நான் இன்னொருத்தர் சொன்னேன், அப்துல் அசீஸ் இசார். இவர் இந்தியாவுக்கு எதிராக பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காரு, சொல்லவே முடியாது, அவ்வளவு முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காரு. அவரும் மர்ம நபர்கள், முகம் தெரியாத நபர்களால் இறந்து போயுள்ளார் அப்படிங்கிறதும் செய்தி. ஸோ இதையெல்லாம் நீங்க பார்க்கும்போது சமூக வலைதளங்கள்ல கிண்டலும் கேலியுமா ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அது என்னன்னா, நம்ம ஓரளவுக்கு நமக்கு வந்து நம்மளுடைய வருத்தத்தை போக்கக்கூடிய செய்தி தான். எப்படி இந்த மொய்ஸ் அப்பாஸ் ஷாஹித் abhinandan varthaman கிட்ட பொய் சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ணாரோ அதுக்கான நியாயம் கிடைத்து விட்டது அப்படின்னு. இதை சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பிரதான் மந்திரி நியாய யோஜனா, பிரதம மந்திரியின் நியாயம் வழங்கும் திட்டம் அப்படின்னு சொல்றாங்க பல பேர். பாகிஸ்தான் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பாருங்க. எந்த மாதிரி நம்மளுடைய நியாயத்தை நம்மளே தேர்ந்தெடுக்கிறோம், நம்மளே அதை நடைமுறைப்படுத்துறோம், முடிவு செய்கிறோம் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.